கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம் என்று வாசிக்கிறோம். இந்த பூமியிலே மனிதர்களாகிய நாம் ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்கிறவர்களாகவும் அல்லது ஏதோ ஒன்றை நாம் நம்பி வாழ்கிறவர்களாகவே தேவன் நம்மை கட்டமைத்து வைத்திருக்கிறார். ஆனால் மனிதர்களாகிய நாம் எல்லா சூழ்நிலைகளிலும் மற்றவர்களை நம்பி வாழ்கிறவர்களாகவே காணப்படுகிறோம். அதை தான் தேவன் சொல்கிறார், நாசியிலே சுவாசமுள்ள மனிதனை நம்பாதிருங்கள் என்று. அவனுடைய வாக்குறுதிகளை நம்புகிறோம், அவனுடைய அதிகார பலத்தை நம்புகிறோம், அவனுடைய ஆட்சியை நாம் நம்பி நிற்கிறோம், அநேகருடைய வாக்குறுதிகளை நாம் நம்பி இருக்கிறோம். ஆனால் அப்படி நம்பப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் அநேக மனிதர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உண்டு, ஆனால் சூழ்நிலைகள் அவனுக்கு கை கொடுப்பதில்லை. மனிதன் நினைக்கிற எல்லா காரியங்களும் நடைபெறுமானால் தேவன் தேவையில்லாமல் போய்விடுவார். ஆகவே தேவனாகிய கர்த்தரை மாத்திரம் நாம் எல்லா சூழ்நிலைகளிலும் சார்ந்து கொள்ளுகிறவர்களாகவே இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவன் கடும் தொல்லையிலே அடிபடும்படியாக அவர்களுக்கு தொல்லையை நியமித்து வைத்திருக்கிறார் என்று பிரசங்கி சொல்லுகிறார். ஒவ்வொரு நாளும் அதினதின் பாடு மனிதனுக்கு போதும் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே மனிதனை நம்புவதை பார்க்கிலும் பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். மனிதனாகிய நாம் நிர்பந்தமானவர்கள், நம்முடைய காரியங்களையே நம்மால் நிறைவேற்ற முடியாத சூழ்நிலைகளிலே காணப்படுகிறோம். இதை யோபு சொல்லும் பொழுது, தேவரீர் என் காரியத்தை மேல் போட்டுக்கொண்டு எனக்காய் பிணைப்படுவீராக, வேற யார் எனக்கு கை கொடுக்கத்தக்கவர் என்று தேவனை பார்த்து அபயமிடுகிறார். நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மளுடைய எல்லா காரியங்களையும் மேற்போட்டு கொண்டு நமக்காய் ஜெயமாய் நடத்தி தருகிற ஒரே தேவன் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் ஒருவரே உங்களுடைய காரியங்களுக்காய் பிணைப்படுகிறவர், உங்களுடைய காரியங்களிலே கை கொடுக்கிறவர் அவர் ஒருவர் தான். ஆகவே உங்களுடைய வழிகளை எல்லாவற்றையும் கர்த்தருக்கு ஒப்புவித்து கர்த்தரை மாத்திரம் சார்ந்து கொள்ளுங்கள். அவர் உங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் வாய்க்க பண்ணுவார். உங்கள் சுய புத்தியின் மேலே சாயாமல் உங்கள் முழு இருதயத்தோடு கர்த்தரை மாத்திரம் பற்றி கொள்ளுங்கள். உங்கள் வழிகள் எல்லாவற்றையும் அவரை நினைத்து கொள்ளுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்துகிறவராகவே இருப்பார். ஆகவே மனிதர்களாகிய நாம் தேவனுக்கு முன்பாய் நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்பட வேண்டுமானால் எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருக்க வேண்டுமென்று லூக்கா 21:36 வாசிக்கிறோம். தேவனுக்கு முன்பாக நாம் நினைக்கப்படுகிறவர்களாய் எண்ணப்படுகிறவர்களாய் காணப்பட வேண்டுமென்றால் அவருடைய சமூகத்திலே நாம் நித்தமும் விழித்திருக்கிறவர்களாய் ஜெபத்திலே தரித்திருக்கிறவர்களாய் நிற்கும் பொழுது தேவன் நம்மை எண்ணுகிறார். நாம் எண்ணப்படுவதற்கு எம்மாத்திரமாய் இருந்தாலும் அவருடைய தயவினாலே அவருடைய பிள்ளை என்ற அதிகாரத்தை நமக்கு தந்தபடியினாலே தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் நினைத்தருளி நம்மை ஆசீர்வதிக்கிறவராகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் மனிதர்களை நம்புவதை விட்டுவிட்டு உம்மிடத்தில் நம்பிக்கையாக இருக்க கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. அவர்கள் நம்புகிற காரியங்களிலே நிச்சயமாகவே ஒரு முடிவை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, மனிதனை நம்புவதை பார்க்கிலும் உம்மை மாத்திரம் நம்பி உண்மையிலே பற்றுதலாய் இருக்க கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. இவர்களுடைய காரியங்களை எல்லாவற்றையும் நீர் கை கொடுத்து கர்த்தர் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். இவர்களுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுங்க. இவர்களுடைய பாதைகளை நீர் ஒருவரை செவ்வைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, மனுஷனுடைய ஆண்டவரே எண்ணங்களுக்கும் நினைவுகளுக்கும் மேலாக நடத்துகிற தேவன் ஆண்டவரே ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகளுடைய காரியங்களை நீரே நடத்தும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.